பக்கத்தில் ஒரு வேலையாஸ்டி வெளில போயிருக்கான். திருப்பி கார் வரும்பொழுது ஒரு ஹார்ன் மட்டும் கொடுக்க சொல்கிறேன். இவங்களுடைய effect மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரோட்டில் எவ்வளவோ கார் போகுதுங்க, ஆனால் நம்ம காரோட ஹார்ன் சவுண்டை எவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிக்கிறானுங்கன்னு பாருங்கள்.
அடிக்க சொல்லு, அடிக்க சொல்லு. ஐயோ டிட்டி பயங்கரமாக எந்திரிச்சு பார்க்குறான்டா. கட்டை தூங்கிருக்கான். எந்திரிச்சிட்டான்டா டிட்டி. ம் எந்திரிச்சிட்டாங்கடா, வந்துட்டான்டா. ஒரு ஹார்ன் சவுண்டுக்கு எவ்வளோ effect பாரு. இப்போதான் புதுசாக பார்க்குறாங்க மாதிரி சீன் போடுவாங்க இப்போ ரெண்டு பேரும். ம் இங்கிட்டா அங்கிட்டா அங்கிட்டா.
என்னவா என்னமா என்னடா என்னடா ஐயோ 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 பத்து வருஷம் ஆச்சுல பார்த்து
அ- அழுவுத போ.
அழுகுது. ஏதோ பார்த்து பத்து வருஷம். என்னடாமா கட்டு என்னடா என்னடாமா என்னடா குட்டி பார்த்து ஒரு பதினஞ்சு வருஷம் வருஷம் ஆச்சே.
எங்க?
என்ன குளிச்சிருக்கியலா? என்ன கட்டைக்கு முதல்ல ஸ்பைக் பண்ணிட்டான்.
அதான் இது இது வாங்கிட்டு வந்தியாப்பா?
எங்கப்பா எங்கண்ணா சொன்ன? ஏம்பா?
ம் இது வாங்கிட்டு வந்தியா மருந்து? மருந்து
கத்துறது பாத்தியாங்க?
ஒரு கோடோட வந்திருக்கு. மேலெல்லாம் புண்ணு புண்ணா.
கீழே மும்மி கீழே உண்ணி வச்சிருக்காங்க.
என்னம்மா என்னடி? சரி ஆ வந்துட்டால ஒரு நூறு வருஷம் கழிச்சு வந்துருப்பானா? நூறு வருஷம் கழிச்சு வந்துருப்பானா? காலைல போய் இப்போதான் வந்தேன். ஒருத்தன் அப்படியே மடியில் வந்து உட்காந்துருவாமா மடி.
முடிய பாரு எப்படி, முடிய பாரு எப்படி உதிருதுன்னு.
ஆ ம் குளிச்சது கல்லூரியா? ஆ
ம்
குளிச்சது கல்லூரியாடா?
குளிப்பாட்டி விட்டுருச்சு அம்மா.
கை விடு. ம்
அடி ஒரு அடி
ம் ம் என்ன
அடிக்கா.
அடிக்காதடா.